அனைவருக்கும் அருளாசி வழங்கி அனைவரையும் ஒருநிலைப்படுத்தி காத்துரட்சிக்கும் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் எழிலூர் நேமத்தில் அருள் பாவிக்கும் அருள்மிகு வேதநாயகி அம்பிகா சமேத அருள்மிகு வேதபுரீஸ்வரர் சுவாமி ஆலய ஜீரோதாரண நூதன வர்ணகலாபரண அஷமதன மகா கும்பாபிஷேக பெருவிழா. இந்த கும்பாபிஷேக பெருவிழா 14/7/2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சீரோடும் சிறப்போடும் சீரார்ந்த பொலிவோடும் நடைபெறுகிறது. கும்பாபிஷேகம் பார்த்தால் கோடி நன்மை என்பது ஐதீகம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பதும் ஐதீகம். அந்த வகையில் கும்பாபிஷேகத்திற்கு முதல் நாள் முதல் 2 கால யாகசால பூஜைகள் நடைபெறுகிறது. கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் தானத்தில் சிறந்த அன்னதானம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக தினமான திங்கட்கிழமை இரவு 10 மணி அளவில் பல வண்ண மின் விளக்குகள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சுவாமி வீதி உலா காட்சி நடைபெறுகிறது. அனைத்து பகுதி பக்த கோடிகள், பொதுமக்கள், மெய்யன்பர்கள், கிராமவாசிகள் என அனைவரும் ஆர்ப்பரித்து வருகை தந்து எழிலூர் நேமம் அருள்மிகு வேதநாயகி அம்பிகா சமேத அருள்மிகு வேதபுரீஸ்வரர் சுவாமி ஆலய கும்பாபிஷேக பெருவிழாவிலே கலந்து கொண்டு சுவாமிகளின் அருளை பெறுமாறு அன்போடு அழைப்பது இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் உபயதாரர்கள், கிராமவாசிகள், எழிலூர் நேமம்.